திருக்குறள் அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம் மனைத்தக்க மாண்புடையல் ஆகிதற்கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை மனைமாட்சி இல்லாழ்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல் இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின் தெய்வம் தொழால் கொழுநர் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விழால் பெண் சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை பெற்றார் பெரின் பெருவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு புகழ் புரிந்து இல்லிலோற் இகழ்வார் முன் ஏறுபோல் பீடுநடை மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் பேறு